ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாசிலா குழந்தைகளுடைய விழாவை இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் என்று நாம் சொல்லும்போதே குழந்தைகள் மாசற்றவர்கள், கள்ளம் கபடமற்றவர்கள், எதையும் எளிதாகவே செய்யக்கூடிய இயல்பு குழந்தைகளுக்கு அதிகமாகவே நாம் இருப்பதை காண்கிறோம். ஆனால் இன்று அந்த குழந்தைகள்தான் மறை சாட்சிகளாக திரு அவை அவர்களுக்கென்று ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறது. இந்த அங்கீகாரம் எங்கிருந்து வருகிறது? ஆண்டவர் இயேசுடைய பிறப்பிலிருந்து தான் இது ஆரம்பமாகிறது. வானத்திலே விண்மீன் தோன்றியதை கண்ட கீழ்த்திசை ஞானிகள் அரசராக பிறந்திருக்கவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற போது ஏரோதை அவர்கள் தேடி சென்று அவரிடம் கேட்கிறார்கள், யூதரின் அரசராக பிறந்திருக்கவர் எங்கே இருக்கிறார்? அவர்களை பார்த்து நாங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்கிற போது ஒரு விதமான பயம், ஒரு விதமான பதற்றம் ஏரோது அரசனுக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே தன்னுடைய பதவிக்கு பங்கம் வந்துவிடும் என்பதற்காக தன்னுடைய தாய், தன்னுடைய மனைவி, தன்னுடைய 2 பிள்ளைகளை அப்படியே கொன்று போட்டவன் ஏரோது. அடுத்ததாக நமக்கு பின் ஒரு அரசரா என்ற ஒரு கேள்வியோடு தான் ஏரோதனுடைய வாழ்க்கையிலே ஒரு பயம் ஏற்படுகிறது. எனவே அந்த கீழ்த்திசை ஞானிகளிடம் அவன் சொல்லுகிற வார்த்தை, அந்த யூதராக பிறந்திருக்கிற அரசரை நானும் வணங்க வேண்டும். அவை நானும் வணங்க வேண்டும் என்பது தன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்ல, உதட்டிலிருந்து தான் அவன் சொல்லுகிறான். ஏனென்றால் எப்படியாவது அந்த குழந்தையை நாம் கொன்றுவிட வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தோடு அவன் காணப்படுகிறான். ஆனால் ஏற்கனவே இந்த கீழ்த்திசை ஞானிகள் கனவிலே அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் அவர்கள் யூதரான அரசரான இயேசுவை கண்டுவிட்டு வேறு வழியாக அவர்கள் திரும்பி செல்கிறார்கள். அதன் பிறகுதான் அவன் கோபப்பட்டு பெத்லகேம் முழுவதும் இருந்த 2 வயது அதற்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் அவன் கொன்றொழிக்கிறான். அவை எப்படி தன்னுடைய உயிரை இழந்த அந்த குழந்தைகளைத்தான் இன்று மறை சாட்சிகளாக நாம் நினைவு கூறுகிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தைகளை பற்றி கூட நற்செய்தியிலே பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை ஆண்டவர் இயேசு சொல்கிறார், குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை ஒருபோதும் தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. இந்த தூய்மையான உள்ளம், மாசற்ற உள்ளம் ஆண்டவரை எப்போதுமே கண்டுகொள்ள ஒரு இயல்பாக இருக்கிறது. ஏனென்றால் தூய்மையான உள்ளத்தில்தான் ஆண்டவர் எப்போதுமே உறைந்து கொண்டே இருக்கிறார். எனவே இந்த குழந்தைக்கு இடரலாக இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை ஆண்டவர் இயேசு கடுமையாக கண்டிப்பதை நற்செய்தி அழகாக சொல்கிறது. மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், 6வது வார்த்தை, குழந்தைகளுக்கு இடரலாக இருக்கக்கூடியவருடைய கழுத்திலே எந்திர கல்லை கட்டி கடலில் ஆழ்த்துவதே நலம் என்று சொல்கிறார். அதுபோல மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 6வது இறைவார்த்தை அழகாக சொல்கிறார், குழந்தைகள் விண்ணரசை ஏற்றுக்கொள்வதற்கு இயல்பாக இருக்கும் என்று சொல்கிறார். ஆக இந்த மாசில்லா குழந்தைகளுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே நம்முடைய உள்ளமும் தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவர் இயேசு அழைப்பு கொடுக்கிறார். இந்த குழந்தை மனது, குழந்தை உள்ளம் தவறுகளை ஒருபோதுமே விரும்புவதில்லை. தவறு செய்பவருக்கு அதிகமாகவே பயப்படுகிற ஒரு உள்ளம். ஆகவே நல்லவற்றை செய்து தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை நாம் கண்டுகொள்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் அனைவரையும் அவருடைய விண்ணரசிலே சேர்ப்பார். ஏனெனில் விண்ணரசு குழந்தைகளுக்கு, குழந்தை உள்ளம் கொண்டவர்களுக்கே சொந்தமாகிறது என்று ஆண்டவர் இயேசு கூறுகிற அந்த வார்த்தையை உள்ளத்தில் ஏற்று நாமும் கடவுளுக்கு ஏற்ற நல்ல பிள்ளைகளாக, மக்களாக வாழ ஆண்டவர் நமக்கு அருளை பொழிய வேண்டும் என இந்த பலியிலே இணைந்து நாம் கொண்டாடுவோம். ஆமென்.